Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
இன்னைக்கு ரொம்ப எங்கள் கட்சி சார்பாக நடந்த கூட்டம் இது. இது ஒரு இயல்பான கூட்டம் தான். அந்த இயல்பான கூட்டத்தில் எங்களோட கருத்து பரிமாற்றங்கள்லாம் இருந்தது. இது ஒரு மகிழ்ச்சியான கருத்து பரிமாற்றம். எங்கள் கட்சி வந்து ஜனநாயக கட்சி, அதனால் எங்களோட கருத்து பரிமாற்றங்கள்லாம் நாங்கள் சுதந்திரமாக கருத்துக்களை பரிமாற முடிந்தது. அந்த வகையில் மகிழ்ச்சி. நான் தான் என்ன சொன்னேன், இது வந்து சென்சிபிள் மீட்டிங், சென்சேஷனல் மீட்டிங் கிடையாது. மகிழ்ச்சியான ஒரு மீட்டிங், இயல்பான ஒரு மீட்டிங். இன்னைக்கு வந்து நாளைக்கு முப்பெரும் விழா நடைபெறுகிறது இந்தி கூட்டணினால. எங்களுக்கு பெருவிழாவே நடைபெறுகிறது. எங்களோட மரியாதைக்குரிய பாரத பிரதமரின் பிறந்த நாளை நாங்கள் பிரமாதமாக கொண்டாட போகிறோம். அதனால இந்த முப்பெரும் விழாவை பற்றி நாங்கள் கவலைப்படலை. ஆனால் தமிழகத்தை தலைகுனிய வைக்க மாட்டோம் என்று சொல்லுகின்ற திராவிட முன்னேற்ற கழக தலைவர் அண்ணன் ஸ்டாலின் தான் தமிழகத்தை யார் தலைகுனிய வைத்துக் கொண்டிருக்கிறார்களோ அவர்களே தமிழகத்தை தலைகுனிய வைக்க மாட்டேன் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் தமிழகத்தை தலை நிமிர வைக்க போகிறோம். அப்படிதான் எங்களோட எண்ணமா இருக்குது. தலை குனிய வைக்கிறதுன்னு அவங்களோட எண்ணம். தமிழகத்தை தள்ளாட விட மாட்டோம்னு சொல்ல முடியுமா உங்களால? தமிழகத்தை தலை நிமிர வைப்போம், தமிழகத்தை தள்ளாட விட மாட்டோம். நீங்கள் தலைகுனிய வைக்க மாட்டோம் என்று தலைகுனிய வைத்துக் கொண்டே தலைகுனிய வைக்க மாட்டோம் என்று ஸ்டாலின் சொல்லிக் கொண்டிருக்கிறார். எங்களது தலை நிமிர்ந்தே இருக்கும், தாமரை மலர்ந்தே தீரும், அவ்வளவுதான்.
இன்று காலை 8 மணி துவங்கி 6:15 மணி வரை பாரதிய ஜனதா கட்சியினுடைய தமிழக மாநில சிந்தனை அமர்வு நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் அகில இந்திய அமைப்பு பொதுச் செயலாளர் திரு BL Santhosh அவர்கள் கலந்து கொண்டு வழிகாட்டினார். மாநிலத்தினுடைய தலைவர் திரு nainar nagendran அவர்கள் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் முன்னாள் தலைவர் annamalai அவர்கள், டாக்டர் tamilisai சவுந்தரராஜன் அவர்கள், திரு பொன் ராதாகிருஷ்ணன் உட்பட பல்வேறு தலைவர்கள் இதில் கலந்து கொண்டு வரக்கூடிய தேர்தலில் எப்படிப்பட்ட வியூகம், அரசியல் வியூகம், அமைப்பு வியூகம் உள்ளிட்ட வரக்கூடிய தேர்தல்களில் சட்டமன்ற தேர்தலை சந்திப்பது எப்படி, அரசியல் ரீதியாக, அமைப்பு ரீதியாக, கூட்டணி கட்சியோடு நம்முடைய மாநிலத்திலிருந்து மாவட்டத்திலிருந்து கிளை ரீதியாக எப்படி பணியாற்ற வேண்டும், நம்முடைய வியூகம் என்ன என்பது போன்ற பல்வேறு ஆலோசனைகளை நாங்கள் இன்று செய்திருக்கிறோம். இதில் அனைத்து மாநில நிர்வாகிகளும் கலந்து கொண்டிருக்கிறார்கள். அவரவர்களுடைய ஆலோசனைகளை இன்று சொல்லியிருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் இன்றைக்கு நடந்த கூட்டத்தில் திரு அரவிந்த் மேனன் அவர்கள், திரு சுதாகர் ரெட்டி அவர்கள் உட்பட அனைத்து தலைவர்களும் வந்திருந்து ஒரு வருகின்ற தேர்தலை, குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை நீக்குவது உறுதியாக அந்த இடத்திலே தேசிய ஜனநாயக கூட்டணி வெல்ல வேண்டும். அஇஅதிமுக தலைமையிலான இங்கே ஆட்சி வர வேண்டும், வெற்றி பெற வேண்டும் என்பதை நாம் தெளிவாக இன்று உறுதி கண்டிருக்கிறோம்.
2026 தேர்தலும் இந்த ஆலோசனைகள் இருந்தது, அவ்வளோதான். அதை தவிர எத்தனையோ ஆலோசனைகள், ஒரு தலைவர்கள் எப்படியெல்லாம் நடந்து கொள்ள வேண்டும், எப்படி கட்சிக்கு அர்ப்பணிப்போடு பணியாற்ற வேண்டும், மக்களை எப்படி அணுக வேண்டும், பாரதிய ஜனதா கட்சியில் தமிழகத்தில் மிகப்பெரிய ஒரு உயர்ந்த இடத்திலே எப்படி கொண்டு வர வேண்டும், பழக்க வழக்கங்கள் எப்படி இருக்க வேண்டும், எப்படி படிக்க வேண்டும், எப்படி படித்ததை பிரதிபலிக்க வேண்டும், எப்படி தனிப்பட்ட ஒவ்வொருவருடைய வளர்ச்சியிலும் அக்கறை செலுத்த வேண்டும், தேசிய சிந்தனை எப்படி வளர்த்து கொள்ள வேண்டும், நம் மாநிலத்தை எப்படி உயர்த்த வேண்டும், எப்படி ஒவ்வொரு மொழியின் பற்று இருப்பது போல தாய்மொழியை எப்படி வளர்க்க வேண்டும், இப்படி பல கருத்துக்களை இன்றைக்கு காலையிலிருந்து இன்றைக்கு மாலை வரை சொல்லியிருக்கிறார்கள். ஒவ்வொரு பிரிவாக பிரித்து முதலில் ஒவ்வொரு அமர்வாக 4 அமர்வுகள் இருந்தன. அந்த 4 அமர்வுகளில் 4 கட்டமாக பிரித்து தலைவர்கள் பங்கேற்றார்கள். அதில் குறிப்பாக மாண்புமிகு மத்திய அமைச்சர் டாக்டர் எல் முருகன் அவர்களும், முன்னாள் மாநில தலைவர் annamalai அவர்கள், முன்னாள் மாநில தலைவர் டாக்டர் tamilisai சவுந்தரராஜன் அவர்கள், அகில பாரத மகளிரணி தலைவி திருமதி வானதி சீனிவாசன் அவர்கள், அண்ணன் எச் ராஜா அவர்கள், திரு அரவிந்த் மேனன் அவர்கள், திரு சுதாகர் ரெட்டி அவர்கள் போன்றவர்களெல்லாம் ஒவ்வொரு அமர்விலும் அவருடைய கருத்துக்களை பகிர்ந்தார்கள். அந்த கருத்துக்களை எல்லோருமே கேட்டு இன்றைக்கு காலையிலிருந்து இன்றைக்கு இரவு வரை எங்களுடைய உள்ளமெல்லாம் நிறைந்து பல கருத்துக்களை நாங்கள் மனசிலே பதிவு செய்து வைத்திருக்கிறோம். இது எங்களுக்கு மிகப்பெரிய ஊக்கத்தையும் எழுச்சியையும் கொடுத்தது. இது நிச்சயமாக கட்சிக்கும் எங்கள் மூலம் கீழே இருக்கிற நிர்வாகிகளுக்கும் அந்த செயல்பாடுகள் மூலம் இதை கொண்டு செல்வோம் என்பது உறுதி.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.